ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்குறது என்னென்னா two point one amplifier assembling தான். நான் வந்து டூ பாயிண்ட் ஒன் ஆம்பிளிஃபையர் எப்படி அசம்பிள் பண்ணி பண்ணுறேன் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நிறைய பேர் வந்து two point one amplifier assemble video கேட்டிருந்தீங்க. ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு கிடைச்ச டைம் வச்சு நான் வந்து இதில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ முழுசாக பாருங்கள். இது மாதிரி வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. ஆம்பிளிஃபையர் அசம்பிள் பண்ணுறதுக்கு முன்னாடியே அந்த லைட்டு வந்து நான் வந்து இதில் பற்ற வச்சுருப்பேன். முன்னாடி வந்து முன்னாடியே லைட்டெல்லாம் வந்து ஒட்டிடுவோம். ஸோ ஒட்டிட்டு அதுக்கப்புறம் தான் ஒயரிங் வந்து நம்ம ஆரம்பிப்போம். ஸோ லைட்டெல்லாம் ஒட்டினோம் அப்படின்னா இப்படி தான் இருக்க போகுது அவுட்புட்டு. எப்படி நான் லைட்டை ஒட்டியிருக்கேன் அப்படின்றத நான் இதில் யூஸ் காமிச்சிருக்கேன். ஸ்ட்ரிப் எல்இடி தான் நம்ம வந்து அதில் யூஸ் பண்ணியிருக்கோம். மல்டி கலர் ஸ்ட்ரிப் தான் இதில் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த லைட்டு எங்கிட்டயே வேணுனாலும் கிடைக்கிது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஒனுக்கு பவர் ஆம்ப் வந்து ஒயரிங் வந்து நான் முடிச்சு வச்சுருக்கேன். ஒயர் ஆம்ப் ஒயரிங் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளஸ்ஸு கிரவுண்டு மைனஸு. இது பார்த்தீங்கன்னா ஃபினோலெக்ஸில் one square mm four mm அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒயர் வந்து நான் இங்கே வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். மூணுக்கும் பவர் சப்ளைக்கு. அவுட்புட் பார்த்தீங்கன்னா வேக்கோவில் சிக்ஸ் பின் வேக்கோவில் பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்பீக்கர் லைன் வந்துருச்சு. சாரி, சப்பு லைனு. இது ரெண்டு ஸ்பீக்கர் லைன் இங்கே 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 ஸ்பீக்கர் லைன் கொடுத்துட்டேன், இங்கே ஸ்பீக்கர் லைன் கொடுத்துட்டேன். ஸோ இன்புட் கொடுத்தாச்சு. இது வந்து சேஸ் எர்த்து பாடி எர்த்துக்காக இது வந்து ரெடி பண்ணியிருக்குது. இப்போ ஒயரிங் வந்து பவர் போர்டுக்கான power amp board wiring finish முடிஞ்சிருச்சு. அடுத்தது நம்ம வந்து ப்ரீ போர்டு தான். ப்ரீ போர்டு அப்படின்னா பிடி பிடி வந்து நான் ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா இப்போ ஒயரெல்லாம் பற்ற வச்சாச்சு நம்மளதில். இதில் வந்து கரெக்டாக இது வந்து ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. நீங்கள் வந்து ஒன்று ரெண்டு கண்ட்ரோலில் ஒன்று ரெண்டு மூணுலாம் கண்டுபிடிக்கிறது கஷ்டமாக இருக்காது நம்ம போர்டில். ஸோ இதை அப்படியே ஒயர் பற்ற வச்சிட்டோம்னா வேலை முடிஞ்சிருச்சு. இது ஏற்கனவே இதெல்லாம் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். போர்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இப்போ மாட்டியாச்சு. பார்த்தீங்கன்னா போர்டு வந்து அடியில் ஃபிட்டிங் ஸ்க்ரூ தனியாக நல்லா அந்த மெட்டல் ஸ்க்ரூ போட்டு ஏற்றிட்டேன். நாலாம் நம்பர் ஸ்க்ரூ போட்டு ஏற்றிருப்பேன் நான். இப்போ ஃபிட்டிங் போட்டாச்சு. இப்போ கண்ட்ரோலுக்கு ஒயர் பார்த்தீங்கன்னா இது வந்து லெஃப்ட் ரைட்டுக்கானது, இது வந்து சப்புக்கானது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பிடி போர்டு ஒயரிங் முடிஞ்சிருச்சு. பிடி போர்டு ஆல்ரெடி நான் ஒயர் பற்ற வச்சுருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா இன்புட் பார்த்தீங்கன்னா பேரலல் பண்ணி ரெண்டு ஒயராக எடுத்துருக்கிறேன். எதுக்காகனா ஒன்று வந்து யூஎஸ்பி போர்டுக்கு வரும், இன்னொன்று சப்பு ப்ரீக்கு போகும். அப்புறம் வந்துட்டு அவுட்புட்டு இன்புட்டு, அதாவது வோல்டேஜ் இன்புட்டு, அவ்வளோதான் இதில் வேலை. பிடி போர்டு இப்போ மாட்டிட வேண்டியதான், இந்த மாதிரி மாட்டிட வேண்டியதான். இப்போ பார்த்தீங்கன்னா subwoofer board subwoofer board V V one வந்து நம்ம இது பண்ணியிருக்கோம். கனெக்ஷன் பார்த்தீங்கன்னா மைனஸு ப்ளஸ்ஸு கிரவுண்டு ஒயர் எடுத்துட்டோம். கலர் கோடிங் மட்டும் பார்த்துக்கணும். அவுட்புட் பார்த்தீங்கன்னா அவுட்புட் டூ வந்து நான் எடுத்திருக்கேன். ஸோ இன்புட் இங்கேருந்து, அதாவது இங்கேருந்து வேலை பண்ணி கொடுத்தாச்சு. ஸோ இந்த போர்டை வந்து நம்ம மாட்டிடலாம், வேலை முடிஞ்சிருச்சு. இந்த அவுட்டை எடுத்துகிட்டு வந்துட்டு இங்கே கண்ட்ரோல் இருக்குல்ல, இந்த கண்ட்ரோலை பற்ற வச்சா வேலை முடிஞ்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கன்வெர்ட்ரு ஜிஆர் கன்வெர்ட்ரு வந்து லைன் பண்ணுறேன். நான் வந்து ஜிஆர் கன்வெர்ட்ரு யூஸ் பண்ணுறேன். Twelve to thirty two volt. இது வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ்ஸு அப்புறம் கிரவுண்டு வந்து டைரெக்டாக கொடுத்துருவேன். சுவிட்சில் வந்து சுவிட்ச் வோல்டேஜ் ஐசிக்கு ஆசிலேட் ஆகிற அந்த இடத்துல ஐசிக்கு போகிற வோல்டேஜை சுவிட்ச் வச்சு கட் பண்ணி எடுத்துப்பேன். பேட்ரி மெயின் எடுத்து கன்வெர்ட்டரில் டைரெக்டாகவே கொடுத்துருவேன். ஒயர் பார்த்திங்க அப்படின்னா two point five square mm wire வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பேட்ரியோட ப்ளஸ்ஸு பேட்ரியோட எர்த்து பற்ற வச்சாச்சு. இப்போ நான் பற்ற வைக்கிறது இந்த எல்லோ அண்ட் க்ரீன் பார்த்திங்க அப்படின்னா உள்ள regulator seven eight zero five regulator வச்சுருக்கேன், அதாவது யூஎஸ்பி போர்டுக்காக. அப்புறம் பிடி போர்டு பஸ் பிடி வச்சுருக்கு, அது டுவெல் வோல்ட்டில் தான் ஒர்க் ஆகும். ஸோ அதுக்கான டுவெல் வோல்ட் வந்து டைரெக்டாக இங்கேருந்து எடுத்துப்பேன். சுவிட்சுக்கு வெளியிலேருந்து ப்ளஸ் வோல்ட்டும் கிரவுண்டு வந்து காமனாகவும் கொடுத்துப்பேன். இப்போ இப்படி கொடுக்கும்போது நம்மளுக்கு ஆன் பண்ணால் நமக்கு வந்துட்டு அந்த இடத்துல பிடி ஆன் ஆகும், ப்ளஸ் ரெகுலேட்டர் வோல்ட்டு போகும். இங்கே என்ன பண்ணுறேன்னா இந்த இடத்துல வந்து இந்த போர்டில் ஜம்பருக்கு பதில் ட்ராக்கே இழுத்து விட்ருக்காங்க. அந்த இடத்துல ரெண்டு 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 பேடு வச்சு அந்த பக்கத்துலேருந்து ஒரு ஜம்பர் போட்டிருப்பாங்க. ஆனால் இப்போது வர்ற மாடலில் அந்த ஜம்பர் வைக்காமல் ரெண்டு பேடு மட்டும் வச்சுருக்காங்க. ப்ளஸ் ட்ராக்கு பார்த்திங்கன்னா வெட்டாமல் இருக்குது, அப்படியே இழுத்து விட்ருக்காங்க. இப்போ எனக்கு வந்து நான் அந்த இடத்துல கட் பண்ணால் தான் சுவிட்ச் வைக்க முடியும். அதனால் கத்தி வச்சு நீட்டாக அதை கட் பண்ணிவிட்டு இந்தாண்டையும் அந்தாண்டையும் ஒரு ஒயர் பற்ற வச்சு எடுத்துட்டேன். இந்தாண்டை அந்தாண்டை வர ஒயரை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம சுவிட்சில் கொடுத்தோம் அப்படின்னா சுவிட்ச் ஆன் ஆகும். சுவிட்ச் ஆன் ஆகும் பொழுது நம்மளுக்கு பிடி போர்டுக்கும் ரெகுலேட்டருக்கும் அந்த டுவெல் வோல்ட்டு போகும். அந்த இதில் சுற்றி இருக்கிற அந்த லைட்டு, அதாவது கண்ட்ரோலை சுற்றி இருக்கிறது கீழே இருக்கிற அந்த லைட்டு எல்லாமே மல்டி கலர் எல்இடிக்கு தேவையானது. கிரவுண்டு வந்து நான் காமன் பண்ணிடுவேன். வோல்டேஜ் மட்டும் இந்த சுவிட்சிலேருந்து எடுத்து கொடுத்துருவோம். அதாவது சுவிட்சை ஆன் பண்ணால் வோல்ட் வந்து போகணும், அந்த எல்இடிக்கு போகணும். அந்த மாதிரி நம்ம வந்து கொடுத்துருவோம். இப்போ இது பார்த்திங்க அப்படின்னா மாட்டுறது வந்து நான் வந்துட்டு ஒரு ஸ்க்ரூ போட்டு அதில் ரெண்டு நெட்டு போட்டிருப்பேன். ஸோ ரெண்டு நெட்டு போட்டு தான் இது வந்து நம்ம மாட்டுறோம்.
அடுத்தது பார்த்திங்கன்னா வோல்டேஜ் லைன் பற்ற வைக்கிறேன். இந்த வோல்டேஜ் லைன் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம நான் முன்னாடி சொல்லியிருந்த மாதிரி ஃபினோலெக்ஸ் ஒயரு அது போட்டு தான் எடுத்திருந்தோம். ஸோ இப்போ நம்ம என்னோடய கலர் கோடு வந்து ரெட்டு வந்து ப்ளஸ்ஸு, பிளாக் வந்து மைனஸு, ப்ரௌன் வந்து ஜீரோ கிரவுண்டு. இதுதான் என்னுடைய கலர் கோடு. என்னுடைய எல்லா செட்லேயும் இதுதான் கலர் கோடு. சிகப்புனா ப்ளஸ்ஸு, மைனஸ்ஸு வந்து பிளாக்கு, ப்ரௌன் வந்து கிரவுண்டு. இதுதான் என்னுடைய எல்லா போர்ட்லேயும் கலர் கோடாக நான் யூஸ் பண்ணியிருப்பேன். இப்போ ப்ரீ பவர்லேருந்து ப்ரீக்கு போகுது அப்படின்னாலும் அங்கேயும் மேக்ஸிமம் அதே கலர் தான் யூஸ் பண்ணுவேன் பவர் சப்ளை. ஒரு சில நேரம் ஒயர் வந்து வேறு இருக்குது, அது வேஸ்ட்டாக வேறு மூணு ஒயர் இருக்குது அப்படின்னா அப்போ அந்த கலர் அதில் எந்த கலர் அப்படின்றது மேக்ஸிமம் லைட் கலர் வந்து ப்ளஸ்ஸுக்கு யூஸ் பண்ணுவேன். இப்போ எல்லோ க்ரீனு இன்னொரு க எல்லோ இந்த மாதிரி இருக்குதுன்னா எல்லோ வந்து ப்ளஸ்ஸுக்கு யூஸ் பண்ணுவேன். சப்போஸ் க்ரீனு அதுக்கப்புறம் வேறு இருக்குதுன்னா க்ரீனை வந்து ப்ளஸ்ஸுக்கு யூஸ் பண்ணுவேன். ரெட்டு ஆரஞ்சு இருக்குதுன்னா ரெட்டை வந்து ப்ளஸ்ஸுக்கு யூஸ் பண்ணுவேன். அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்குவேன். மேக்ஸிமம் அந்த அளவுக்கு பிரித்து பண்ண மாட்டேன். அந்த மாதிரி மாற்றி பண்ணுறேன் அப்படின்னா அதில் இருந்தால் கலர் கோடு. அதேமாரி இப்போ இதில் வந்து நம்ம நிறைய என்னென்னா அடியில் நிறைய ஒயரை விட்டுறக்கூடாது. கண்ணூற்றுக்கு அடி எந்த ஒரு ஒயரும் வராத அளவுக்கு பார்த்துக்கணும். ஏன்னா அப்போ தான் கண்ணூற்று வந்து கரெக்டாக உட்காரும். இல்லை அப்படின்னா தூக்கிட்டு வரும். நம்ம அப்புறம் கவர் போடும்போது மேலே இடிக்கும், நிறைய பிரச்சனை வரும். பார்த்திங்கன்னா இந்த ஹோல்ஸும் இதில் இருக்கக்கூடிய அந்த போர்டில் இருக்கக்கூடிய ஹோல்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்க்ரூவுக்கு போக முடியாத அளவுக்கு இருக்கும், கொஞ்சம் டைட்டாக இருக்கும். நம்ம என்ன பண்ணலான்னா அது ஒரு ட்ரில்லிங் மோட்டரில் ஒன் எயிட் பிட்டை போட்டு ஒரு ரவுண்டு மோட்டரை விட்டு ஒரு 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 சுற்று சுற்றணும் அப்படின்னா பிசுரெல்லாம் எடுத்துடும், கரெக்டாக உட்காரும். ஒன் எயிட் பிட்டு அது one by eighteen one by eight அந்த பிட்டு வந்து நம்ம போட்டு ஒரு சுற்று சுற்றினோம் அப்படின்னா அந்த ஓட்டை கொஞ்சம் லூஸ் ஆயிரும். நம்மளுக்கு அதில் வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம என்ன தான் பேனா வச்சு மார்க் பண்ணாலும் இதெல்லாம் நான் சென்டர் பஞ்சு அடித்து தான் ஓட்டை போட்டேன். அப்போவும் கொஞ்சம் கிராஸு கிராஸ்னால் அந்த டைட் வைக்கும்போது இந்த மாதிரி. அப்போ அதை கரெக்ட் பண்ணோம்னா லைட்டாக பாக்ஸ் வச்சு எந்த பக்கம் வரணுமோ, உள்ளே வரணுமோ வெளியே வரணுமோ அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணோம்னா கரெக்டாக உட்காந்துரும். நட்டு பாக்ஸு, அதில் இருக்கக்கூடிய நட்டு பாக்ஸு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எப்படியும் ஒரு முப்பது வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து என்னுடைய ஓனர், நான் கடையில் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தது. நான் மனோ ஆடியோஸில் வேலை செய்யும்போது கடையில் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தது, நான் யூஸ் பண்ணதில்லை. என்னுடைய சீனியர் அவர் வந்து ரொம்ப எங்கள் கடை, ஐ மீன் எங்கள் ஓனர் மனோ ஆடியோஸ் ஆரம்பித்தப்போ இருந்து அவர் அங்கே அவர்கிட்ட வேலை செஞ்சுட்டு இருந்தார். ஸோ இது அவர் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தது. அவங்க இப்போது கடை எடுத்ததுக்கப்புறம் டூல்ஸு, பிசிபி எல்லாமே, அதாவது மொத்தத்தில் அவங்க சர்க்கியூட்லேருந்து எல்லாமே நம்மள்கிட்ட கொடுத்துட்டாங்க. ஸோ அப்படி நான் வாங்கிட்டு வந்தது தான் இது. இது வந்து எங்கள் சீனியர் யூஸ் பண்ணிகிட்டு இருந்த நட்டு பாக்ஸ், அஞ்சரை பாக்ஸ் அவரை வச்சுட்டு இருந்தது. அப்புறம் கடை காலி பண்ணதுக்கப்புறம் அங்கே இருந்த டூல்ஸ் அதில் வந்து இதுவும் என் கைக்கு வந்துச்சு. அதேமாதிரி பிசிபி அவங்க பஸ்ஸுக்கு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தது, பஸ் ஆடியோவில் யூஸ் பண்ணிகிட்டு இருந்த பஸ் ப்ரோலாஜிக் பிசிபி எல்லாமே இப்போ நம்மள்கிட்ட தான் இருக்குது. பஸ் ப்ரோலாஜிக் பிசிபிலாம் நிறைய இருக்குது. பட் அது வந்து நிறைய யூஸ் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதை அவங்க வந்து கஸ்டமைஸ் பண்ணி பண்ணிகிட்டு இருந்தாங்க. பட் எல்லாருக்கும் அது யூஸ் ஆகுமான்னு தெரில. பிசிபி அப்படியே வச்சுருக்கேன், அதை அசம்பிளே பண்ணல. Okay, back to the subject. இப்போ வந்துட்டு நம்ம ஒயர் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீ செக்ஷனுக்கான ஒயரும் நான் இங்கேயே பற்ற வச்சிட்டேன். ப்ரீ செக்ஷனுக்கும் அதே தான், ப்ளஸ்ஸு கிரவுண்டு மைனஸ்ஸு அதே மாதிரி பற்ற வச்சாச்சு. ப்ரீ செக்ஷன் ஒயரும் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒயர் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் அடியில் எந்த ஒரு ஒயரையும் நான் விட மாட்டேன். எல்லா ஒயருமே பார்த்திங்கன்னா சைடில் தான் வரும். ஏன் அடியில் விட மாட்டேன்னா அந்த ஒயரு மே மே மொத்தமாக இருந்துச்சுன்னா மேடாகும். அந்த இடத்துல பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த கன்வெர்ட்ரு வந்து ஒழுங்காக உட்காராது. அடுத்தது யூஎஸ்பி போர்டு. யூஎஸ்பி போர்டு பார்த்திங்கன்னா பகாரியா ஒயிட் டிஸ்பிளே, இந்த போர்டு தான் நான் யூஸ் பண்ணுறேன். இதேமாதிரி இந்த போர்டு நம்மக்கிட்ட கிடைக்கும். நம்ம மார்க்கெட்டிங்கும் பண்ணுறோம், வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். நான் யூஸ் பண்ணுறது ஒயிட்டு தான். நம்ம வந்து ரெட்டோ ப்ளூவோ யூஸ் பண்ணுறதில்ல. ஸோ ஒயிட் யூஸ் பண்ணும்போது ஒரு நல்ல லுக்கு கிடைக்கிது, அதனால் ஒயிட் யூஸ் பண்ணுறேன். இது வந்து இந்த ஃப்ரேம் நம்ம யூஸ் பண்ண மாட்டோம், ஏன்னா நம்ம தான் பேனல் கஸ்டமைடு போட்டிருக்கோம்ல, அதில் நம்ம பண்ணிக்கிறோம். பார்த்திங்கன்னா பேனலில் வந்து அந்த ஒட்டுறது பார்த்திங்கன்னா தனி ஷார்ட் வீடியோவாக போட்டிருக்கேன் என்னோடய சேனலில். அதுக்கான லிங்க் வேணால் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். நான் எப்படி அது பேனல் எப்படி நான் ஃபிக்ஸ் பண்ணுறேன் என்னன்னு. ஃபைவ் வோல்ட்டு கிரவுண்டு கொடுக்கணும். பார்த்திங்கன்னா ஒயிட் வந்து ஃபைவ் வோல்ட்டு, கிரே வந்து கிரவுண்டு. அடுத்து audio out, sorry audio out பார்த்திங்கன்னா இப்போ இங்கேருந்து விடி போர்டுக்கு போகுது, அங்கேருந்து சப்வூஃபர் போர்டுக்கு நம்ம பேரலல் பண்ணிடுவோம். இன்னும் இந்த போர்டில் ஒரே ஒரு வேலைன்னா ஏரியல் ஒயர் பற்ற வைக்கிறது, F M antenna, F M aerial wire. இப்போ இந்த பாக்ஸ் வந்து இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் நான் வந்துட்டு ஒயர் யூஸ் பண்ண மாட்டேன். வண்டிக்கு யூஸ் பண்ணும்போது, வண்டிகளுக்கெல்லாம் போடும்பொழுது நம்ம சாக்கெட் யூஸ் பண்ணும்போது இது நாங்கள் வேலை செய்யும் போது இருந்து இது கொஞ்சம் ஃபாலோ பண்ணுறோம். என்னென்னா இது வந்து ஜோல்டிங்கில் இந்த சவுண்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் அப்போ இருந்தே ஒயர் தான் பற்ற வைப்போம்.
ஒயர் பற்ற வச்சிட்டோம்னா
நம்ம வந்து பேனலில் போர்டை ஃபிட்டிங் போட வேண்டியதான். ஸோ இப்போ பட்டன் தனியாக நம்ம கழட்டி வச்சுருந்தோம். உள்ள உள்ள அந்த பட்டனை வச்சுட்டு இப்போ தான் இந்த போ போர்டு உட்கார்ற மாதிரி நம்ம அந்த புஷ்ஷு வந்து ஒட்டியிருந்தோம், ஒயிட் கலர் புஷ்ஷு. ஸோ இப்போ அதை வந்து ஒட்டி வச்சு ஆல்ரெடி நான் வந்து செவன் ஃபோர் த்ரீ வச்சு தான் அதை ஒட்டினேன். எப்படி ஒட்டுறேன்னா செவன் ஃபோர் த்ரீ அந்த சூப்பர் க்ளூன்னு நினைக்கிறேன், அது செவன் ஃபோர் த்ரீன்னு இருக்கும், அதை தான் வச்சு நான் ஒட்டுறேன். அதுவும் கூட நம்மள்கிட்ட கிடைக்கும். வேணுன்றவங்க நீங்கள் எதுவும் ஸ்பேர் நம்மக்கிட்ட வாங்குறீங்க, பாக்ஸ் வாங்குறீங்க, சரி இது போர்டு எதுவும் வாங்குறீங்க, இந்த மாதிரி வாங்குறீங்கன்னா அது வேணும்னாலும் நம்மகிட்ட இருக்குது, நீங்கள் வாங்கிக்கலாம். கேஎம்எஸில் அதுவும் அவைலபிள். ஏன்னா நம்ம பேனல் கொடுத்துட்டு நம்ம டூ பாயிண்ட் ஒன் காம்போ கொடுக்குறோம், அப்போ இது தனியாக கொடுக்குறோம், அப்போ அது எப்படி ஒட்டுறது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்கு கொடுக்குற அவங்க வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காகவும் மொத்தத்தில் நம்மக்கிட்ட அது இருக்குது, சேல் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க அதை வாங்கிக்கலாம். அது ஏற்கனவே ஏற்கனவே செவன் ஃபோர் த்ரீ போட்டு ஒட்டி இருந்துச்சு அந்த புஷ்ஷு. இப்போ அதில் வந்து பென்ட்ரைவ் போர்டை சொருவியாச்சு. அதில் இருக்கக்கூடிய பென்ட்ரைவ் போர்டிலேருந்து நம்ம கழட்டின அதே ஸ்க்ரூ இதில் யூஸ் ஆகும். ஒரு வாசர் வச்சு டைட் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பிடிமானம் சேர்த்தி இருக்கும். நீங்கள் பென்ட்ரைவ் போர்டெலாம் ஒரு சில பென்ட்ரைவ் போர்டுலாம் பார்த்தீங்கன்னா அழுத்துனீங்கன்னா பென்ட்ரைவ் போர்டு உள்ளே கழட்டிட்டு போயிடும். ஏன்னா கொஞ்சம் தான் பிடிச்சிட்டு இருக்கும். அழுத்தும் பொழுது அப்படியே லைட்டாக விரிவாங்கும். அந்த போர்டு விரிவாங்குச்சுன்னா, அந்த பிளாஸ்டிக் லைட்டாக விரிவாங்குச்சுன்னா போர்டு கழட்டிட்டு உள்ளே வந்துடும். நம்ம இதில் வந்து அந்த மாதிரி ஆகாது. இருந்தாலும் நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிரிப் எக்ஸ்ட்ராவாக பிடிக்கிட்டுன்னு ஒரு வாசரை வச்சு அதுக்கப்புறம் அந்த இதை வச்சு நான் டைட் வைக்கிறேன். அப்படின்னும் போது நம்மளுக்கு வந்து அந்த போர்டு வந்து கழட்டிட்டு போகாது உள்ளே. ஆக்சுவலாக இது வந்து வெளியவே வச்சு பண்ணிடுவோம். இப்போ நம்மளுக்கு காமிக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் இதை வந்து பண்ணிகிட்ருக்கேன். இல்லை ஃபஸ்ட்டு ஃபிட்டிங்கை போட்டு எல்லாத்தையும் ஃபிட்டிங் போட்டுருவோம். யூஎஸ்பி போர்டு போட்டு மேலேருந்து பற்ற வைப்போம். ஸோ இப்போ செக் பண்ணோம்னா ஓகே, பட்டன் எதுவும் உள்ளே கழட்டிட்டு போகல. ஏன்னா லூஸாக இருந்தால் போர்டு பட்டன் உள்ளுக்குள்ளே போய் கழட்டி விழுந்துடும், இல்லை கிராஸாக நின்றுக்கும், அழுத்த முடியாத அளவுக்கு போயிடும்.
அதனோட சேஸ் எடுத்து, அதாவது இந்த ஃபோர்த்து நைட்டுலேருந்து எடுத்த ஐசி சேஸ் எடுத்து சுரண்டி சேஸில் அடித்தாச்சு. சேஸ் எடுத்து அடிக்கும்போது பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணுற சால்ட்ரிங் நல்லா ஹீட்டு இதாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம அந்த கேபினட்டும் நம்ம சால்ட்ரிங் அளவுக்கு ஹீட் ஆச்சுன்னா தான் அது வந்து நல்லா பிடிக்கும். எல்லாமே டைட் செக் பண்ணேன் நான். இப்போ என்ன பண்ணுறேன்னா எல்லாமே கரெக்டாக இருக்கா, டைட் ஆயிடுச்சா அப்படின்றத நம்ம செக் பண்ணுறோம். ஒரு இது போர்டாக முட்டாச்சு. அது ஏன்னா போர்டு ஃபிட்டிங், ஏன்னா போர்டை வந்து இப்போ நம்ம மேலே தெரிகிற மாதிரி மாட்டியிருக்கோம். அப்போ ஐசி வந்து ஹீட் சிங்கில் இருக்குது, போர்டு மட்டும் தனியாக தொங்கிட்டு இருக்கும். இப்போ வைப்ரேஷனில் ஐசி ட்ரை சால்டர் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அது இருக்கக்கூடாதுன்னா இந்த மாதிரி போர்டை ஃபிட்டிங் போட்டோம்னா இந்த உதறல் இருக்காது. ஐசி அவ்வளோ சீக்கிரம் ட்ரை சால்டரோ இல்லை வேறு பிரச்சனையோ வராது. இப்போ வந்து ஆல்மோஸ்ட்டு செட்டு முடிஞ்சிருச்சு. அடுத்து என்னென்னா நம்ம ஆன் பண்ணுறது தான் வேலை. நான் பற்ற வைக்கிறது பார்த்தீங்கன்னா aerial wire, F M aerial wire. அது ஒன் ப்ளஸ் டென்னில் தான் போட்டிருக்கிறேன். சிங்கிள் ஒயரு போட்டு அது உள்ளக்குள்ளே கொண்டு வந்து அதில் ஒரு ஃபைவ் பின் சாக்கெட்டு, ஃபைவ் பின்னில் சிக்ஸ் பின் ஆர்சியை வைக்கிறதுக்காக இடம் வச்சுருக்காங்க. அதில் இருக்கக்கூடிய ஹோல்ஸ் வழியாக ஒரு ஒயரை ஒரு முடிச்சு போட்டு எடுத்தோம்னா இழுத்தா ஒயர் வராது, போர்டிலேருந்து சிக்கிட்டு போர்டுலேருந்து எதுவும் பிரச்சனை வராது, அந்த மாதிரி இருக்கும். அப்படி தான் நம்ம வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். அதேமாரி நம்மக்கிட்ட ஒரு சிலர் கேட்குறது என்னென்னா, ஃபேன் வைப்பீங்களா, ஃபேன் இருக்குதா செட்டில் அப்படின்லாம். நான் டூ பாயிண்ட் ஒனுக்கு இது வரைக்கும் நான் ஃபேனே வச்சதில்லை. செஞ்ச எல்லா ஆம்ப்லேயுமே பார்த்தீங்கன்னா ஃபேனே இருக்காது. எனக்கு என்னமோ அதெல்லாம் தேவைப்படலை, ஃபேனு வைக்கலை. ஆட்டோ செட்டில் வச்சுருக்கேன், அப்புறம் வீட்டு செட்டில் வச்சுருக்கேன். டாட்டா ஏசி தோஸ்தில் வச்சதில்லை. தொண்ணூறு சதவீதம் ஃபேனு தேவைப்பட்டது இல்லை. யாராவது கேட்குறாங்க கேட்குறாங்கும் போது நம்ம வந்து தவிர்க்க முடியாது, வச்சு தான் ஆகணும். ஏதோ ஒரு இடம் பார்த்து வச்சிட வேண்டியதான். பட் இந்த மாதிரியான செட்டுக்கு நான் வந்து ஃபேனு வைக்கிறது இல்லை, தேவைப்படலை இது வரைக்கும். கேபினெட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒம்பது இன்ச்சு பேக் டெப்த்து, ஃபேன் கட்டிங்குமே இதில் இருக்குது. இப்போ நம்மளுது வந்து பேனல் பார்த்தீங்கன்னா இப்போது மறுபடியும் கேபினெட் பார்த்தீங்கன்னா இப்போது ஆர்டர் சொல்லியிருக்கு. இதே எயிட் இன்ச்சு டெப்த்தில் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் கொஞ்சம் காடியெல்லாம் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. எல்லாம் அங்கேயே கட் பண்ணி வர மாதிரி ரெடி பண்ணிட்டேன். ஸோ ஆர்டர் போட்டிருக்கு, வந்துடும். ஒம்பது இன்ச்சு டெப்த்து கேபினெட்டு வந்துடும். வந்துச்சுன்னா நம் வந்துச்சு அப்படின்னா நம்மள்ட்ட நீங்கள் உங்கள் யாருக்காவது வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம்.
ஒயிட் கலர் டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு ஒரு நல்ல லுக்கு கிடைக்கும். அந்த சிகப்பு ப்ளூ யூஸ் பண்ணதை விட இது வந்து நல்லாயிருக்கும். இதுதான் நம்மளோட இதுன்னு ஆயிடுச்சு. கேஎம்எஸ்னால் ஒயிட் கலர் டிஸ்பிளே இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு இதே செட் பண்ணிக்கிட்டேன் நான். நம்மளுக்கு வர்ற ஆர்டர் எல்லாமே தோஸ்து, டாடா ஏஸ் இந்த மாதிரி தான். நிறைய பேர் வீட்டை வீட்டு செட்டு செய்ய மாட்டீங்களான்னு கேட்குற அளவுக்கு, செய்ய வீட்டு செட்டு செய்வீங்களா செய்ய மாட்டீங்களாங்கிற டவுட்டில் கேட்குற மாதிரி கேட்பாங்க. ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு எடுத்தால் தான் லேட் ஆயிடுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் முடிஞ்சிருச்சு, செக்கிங்கும் முடிஞ்சிருச்சு. ஓகேயா? பிடி ஓகே. இப்போ சப்பில் வந்து கெயின் அட்ஜஸ்ட் பண்ணோம், அப்புறம் ஃப்ரீக்வன்சி அட்ஜஸ்ட் பண்ணலாம். ஸோ கெயினை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணோம்னா வால்யூம் இன்க்ரீஸ் ஆயிரும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனிமேல் மேக்ஸிமம் இந்த மாதிரியான வீடியோ போடலாம் அப்படின்னு ஒரு பிளானு. ஏன்னா ரொம்ப கம்மியான வீடியோ தான் வருது, அதுலேயும் ஒரு சில வீடியோ இந்த மாதிரியும் பண்ணலாம் அப்படின்னு ஒரு பிளான் வச்சுருக்கேன். நன்றி.
விருப்பம் பொறுக்குது, முறைச்சு பாக்குற.
ஓகே, ஆஃப் பண்ணிக்க.
வெறுப்பு.